தேவாதி தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். 1814ஆம் ஆண்டு மே 7ஆம் நாள் அயர்லாந்தில் பிறந்த ராபர்ட் கால்டுவெல் தனது 24ஆம் வயதில் தனது ஊழிய பணியை தொடங்கினார். மகனே, என் சிந்தையில் கூட முறுமுறுப்பில்லாமல் உன்னை கர்த்தருக்கு மனப்பூர்வமாக ஒப்புக் கொடுக்கிறேன். தன் மகனை இந்தியாவிற்கு மிஷனரியாக அனுப்பும்போது நெற்றியில் முத்தமிட்டு மகிழ்வுடன் இவ்வார்த்தைகளை கூறி அனுப்பி வைத்தார் கால்டுவெல்லின் தாயார். சங்ககால பெண்கள் தங்கள் பிள்ளைகளை போருக்கு அனுப்பும்போது வாழ்த்தி அனுப்புவதைப் போல சரித்திரம் போற்றும் மிஷனரியை வாழ்த்தி அனுப்பினாள் அத்தாய். என்னதொரு தியாகம்! இப்படிப்பட்ட பெண்கள் அல்லவா நம் நாட்டில் எழும்ப வேண்டும். 1838ஆம் ஆண்டு இந்தியா வந்த கால்டுவெல் முதலில் லண்டன் மிஷனரி சொசைட்டியின் மிஷனரியாகவும் பின்னர் வெளிநாட்டு பகுதிகளில் நற்செய்தியை பரப்புவதற்கான சங்கத்தின் மிஷனரியாகவும் பணியாற்றினார். 53 ஆண்டுகள் இந்தியாவில் வாழ்ந்து தேவனுடைய பணியை செவ்வனே செய்து முடித்தார். இவர் லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், ஜெர்மன், பிரெஞ்சு போன்ற மொழிகளில் புலமை பெற்றிருந்ததோடு மட்டுமல்லாமல் தமிழ், மலையாளம், தெலுங்கு மொழிகளிலும் புலமை பெற்றிருந்தார். 1841இல் SPG சபையில் சேர்ந்து உதவி குருவாக பட்டம் பெற்றார். இவர் உதவி குருவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அடுத்த வருடமே பாளையங்கோட்டைக்கு அனுப்பப்பட்டார். பயணத்தை தொடங்கிய சில நேரத்தில் அவரது குதிரை நோய்வாய்ப்பட்டது. பாளையங்கோட்டை வரை சுமார் 450 கிலோமீட்டர் நடந்தே சென்று தனது ஊழியத்தை செய்தார். இது போன்ற பல அர்ப்பணிப்புகளை இவர் தேவனுக்காக செய்திருக்கிறார். இவர் உதவி குருவாக பணியாற்றிய 6 ஆண்டுகளில் 12,000 ஆத்துமாக்களை தேவனுக்காக ஆயத்தம் செய்தார். இவரது தரிசன பூமியாக திருநெல்வேலியில் உள்ள இடையன்குடி என்ற ஊர் இருந்தது. இடையன்குடி கால்டுவெல்லின் கரிசனையில் வளர்ந்த ஊர். அங்குமிங்குமாக கோணல் மாணலாக இருந்த வீடுகளை வரிசைப்படுத்தினார். அதனை அழகான முன்மாதிரியான கிராமமாக மாற்றினார். இடையன்குடியில் தேவாலயம் கட்டப்பட்டது, பள்ளிக்கூடங்கள் திறக்கப்பட்டன, மிஷன் பங்களா எழுப்பப்பட்டது, சாலைகள் போடப்பட்டன, வழியெங்கும் நிழல் தரும் மரங்கள் நடப்பட்டது. கால்டுவெல் சாதனைகள் புரிந்தார். பல துன்பங்கள் மற்றும் போராட்டத்தின் மத்தியிலும் தேவனின் பணி செய்வதை மட்டுமே தன் பொறுப்பாக எண்ணினார். கால்டுவெல் பல குருவானவர்களை தோற்றுவித்தார். கால்நடையாகவே பல கிராமங்களை நகரங்களை சுற்றி வந்தார். இலக்கண நூல்களையும் சரித்திர நூல்களையும் எழுதியதோடு மட்டுமல்லாமல் வேதாகமத்தை திருத்தும் பணியிலும் ஈடுபட்டார். கீழ்நெல்லை அப்போஸ்தலன் என்று அழைக்கப்பட்ட இவர் 1891ஆம் ஆண்டு தனது 77வது வயதில் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் நாள் விண்ணுலகம் சென்றார். தென் தமிழகத்தில் கிறிஸ்துவிற்கு இவர் ஆற்றின தொண்டு அளப்பெரியது. இவர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டின் காரணமாக தமிழக அரசு இவரது இல்லத்தை அரசு நினைவிடமாக மாற்றியது. இவர் 6 ஆண்டுகளில் 12,000 ஆத்துமாக்களை தேவனுக்காக ஆயத்தப்படுத்தினார் என்றால், இந்திய ஊழியத்தில் 53 ஆண்டுகளில் எத்தனை ஆத்துமாக்களை தேவனுக்காக ஆயத்தப்படுத்தியிருப்பார்? அன்பரே, திருச்சபை நிறுவும் பணிக்கு உங்களை எப்பொழுது அர்ப்பணிக்கப் போகிறீர்கள்? சிந்தியுங்கள். ஆமேன்.